ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்ம நிதயே வாசிஷ்டாய நமோ நமः. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைகரூபரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேண ஜன்ம சம்சாரபந்தனாத் விமுच्यते நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஸ்ரீ வைஷம்பாயன உவாச்ச. ஸ்ருத்வா தர்மானசேஷேன பாவனானி ச சர்வசः யுதிஷ்டிரः சாந்தனவம் புனரேவாभ्यभाषत. யுதிஷ்டிர உவாச்ச. கிமேகம் தெய்வதம் லோகே கிம் வாப்யேகம் பராயணம் ஸ்துவன் தத்தக்கமர்ச்சந்தः பிராப்ய யுர்மாணவாசுபம். கோ தர்மः சர்வதர்மாணாம் பவதः பரமோ மதः கிம் ச பன்முख्यते ஜந்துர்ஜன்ம சம்சாரபந்தனாத். ஸ்ரீபீஷ்ம உவாச்ச. ஜகத்பிரபும் தேவதேவமனந்தம் புருஷோத்தமம் ஸ்துவன்னாம சஹஸ்ரேண புருஷः சததோதிதः தமேவ சார்ச்சயன் நித்யம் பக்த்யா புருஷமவ்யயம். ध्यायन् स्तुवं नमस्यं च यजमानस्तमेव च अनादिनिधनं विष्णुं सर्वलोकमहेश्वरं लोकाध्यक्षं स्तुवन् नित्यं सर्वदुःखादिगो भवेत्। ब्रह्मज्ञं सर्वधर्मज्ञं लोकानां कीर्तिवर्धनं लोकनाथं महद्भूतं सर्वभूतभवोद्भवम्। एष मे सर्वधर्माणां धर्मोऽधिगतमो मतः। यद्भक्त्या पुण्डरीकाक्षं स्तवैरक्षेन्नरः सदा। परमं यो महत्तेजः परमं यो महत्तपः परमं यो महद्ब्रह्म परमं यः परायणं। पवित्राणां पवित्रं यो मङ्गलानां च मङ्गलं दैवतं देवतानां च भूतानां यः पिता। यतः सर्वाणि भूतानि भवन्त्यादियुगागमे यस्मिन् च प्रलयं यान्ति पुनरेव युगक्षये। तस्य लोकप्रधानस्य जगन्नाथस्य भूपते विष्णोर्नाम सहस्रं मे शृणु पापभयापहम्। यानि नामानि गौणानि विख्यातानि महात्मनः ऋषिभिः परिगीतानि तानि वक्ष्यामि भूतये। नम ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामीति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशतारिणे। जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்று இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்ற கிரந்தத்துல இருக்கக்கூடிய எழுபதாவது நாமத்தை பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு அடுத்த ஒரு மீட்டிங் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். கொஸ்டின் ஆன்சர் செஷன் இருக்கான்னு நினைக்கிறேன். சரி, எழுபதாவது திருநாமம் பிரஜாபதிஹி பேர். பிரஜாபதி அப்படின்ற வார்த்தையை நம்ம அடிக்கடி கேட்டிருக்கோம். பிரஜா பிரஜை அப்படின்னாவே ஆஹ் பிரஜைகள் அப்படின்னாங்க மனுஷர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? இந்திய பிரஜை அப்படின்னு சொல்லி சொல்றோம். குடி குடிமக்கள் சொல்லி சொல்றோம். சோ பிரஜைகளுக்கு பதியா இருக்கிறதுனால உனக்கு பேர் பிரஜாபதி அப்படின்னு சொல்லி சொல்றேன். பதிம் விஸ்வஸ்ய ஆத்மேஸ்வரம்.
பிரஜாபதி. பிரஜை அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்கும் பொழுது நாம் நினைச்சிட்டு இருக்கோம், பிரஜை அப்படின்னா மனிதர்கள், இந்த உலக இந்த ஊர்ல இருக்கக்கூடிய குடி குடியுரிமை பெற்றவர்கள் தான் பிரஜைகள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதற்கு வேறொரு அர்த்தம் சொல்லி கொடுக்குறாங்க. பிரஜா அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ஜ அப்படின்னாவே தோற்றம், பிறப்பு, ஜனனம். ஜ அப்படின்ற தாத்துல இருந்து வருது. அப்ப யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ அவங்களுக்கு பேர் ஜனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஜன ஜனிக்கிறதுனால அவங்க ஜனர்கள், ஜனங்கள். இதுவே பிரஜா அப்படிங்கிறது இன்னொரு அர்த்தம் இருக்கு. பிரகிருஷ்டரூபேன ஜாயதி இது பிரஜாஹா அப்படின்னு சொல்றாங்க. சிறப்பு வாய்ந்த பிறப்பு யாருக்கு இருக்கோ அவர்கள் தான் பிரஜைகள் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் பிறக்குது, ஒரு புழுவும் பிறக்குது, ஒரு பறவையும் பிறக்குது, ஒரு மிருகமும் பிறக்குது, ஒரு மனுஷனும் பிறக்கிறான். என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, இவன் மற்றவர்களை போல பிறப்பது கிடையாது. இவனுடைய பிறப்பிற்கு வேற ஒரு இலக்கு இருக்கு. அந்த இலக்கு இருந்தால் மட்டும்தான் இவன் பேர் பிரஜா. அதாவது சிறப்பான பிறப்பை உடையவன் அப்படின்னு அர்த்தம். சிறப்பான பிறப்பு அப்படின்னா என்னது? யார் ஒருவன் தான் எதைக்கு எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறனோ அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து அந்த படைப்பை சரியா உபயோகப்படுத்திக்கிறானோ, அந்த பிறப்பை சரியா உபயோகப்படுத்திக்கிறானோ அவனுக்கு பேர் தான் பிரஜைகள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நாய் எதற்கு பிறந்திருக்கு அப்படின்னு நாய்க்கு தெரியாது. நாய் ஏதோ தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். சாப்பிட்டோமா, தூங்கினோமா, இனப்பெருக்கம் செஞ்சோமா, பாதுகாத்துக்கிட்டோமா, அவ்வளவுதான். அது என்னைக்கும் கேள்வியே கேட்காது. நான் எதுக்காக பிறந்தேன், எதுக்காக படைச்சிங்கன்னு கேள்வியே கேட்காது. வாழ்க்கையை வாழ்ந்தா போதும்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். மிருகங்கள் எல்லாம் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். மிருகங்கள் எல்லாமே இயற்கை போன போக்குல, மனம் போன போக்குல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ நாம் மனிதர்களா பிறந்து நமக்கு புத்தி இருந்தும் நாமும் மனம் போன போக்குல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு பேரு பிரஜைகள் கிடையாது. நாம் வெறும் ஜ அப்படின்னா வெறும் மிருகங்கள் தான். அப்ப மனிதன் அப்படின்னு யார சொல்றோம் அப்படின்னா, ஒருவன் யாரு ஒருவன் சரியாக கேள்விகளை கேட்டு நான் எதற்காக பிறந்தேன், என்னை படைச்சது யாரு, நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற கேள்வி கேட்கணும். இந்த கேள்வி கேட்டா மட்டும்தான் அவனுக்கு பேர் பிரஜைகளாம். சோ பகவான் அப்படிப்பட்ட பிரஜைகளுக்கு தான் பதியா இருக்காராம். அப்படிப்பட்ட புத்தி உடைய மனிதர்களுக்கு தலைவனா இருக்காராம். ஏன்னா புத்தி இல்லாதவங்களுக்கு தலைவனாகிறது பெரிய விஷயம் இல்லையே. புத்தி இல்லாதவங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு எல்லாரையும் வாங்க வாங்க நான் நான் உங்க தலைவனா இருக்கேன்னு சொல்லி சொல்றதுல பெரிய விஷயம் கிடையாது. அவன் பகவானுக்கு தான் அவமானம், புத்தி இல்லாதவங்களை வச்சு மேய்ச்சிட்டு இருந்தார் அப்படின்னு. பகவான் புத்தி இல்லாதவங்களை வச்சு மேய்க்கிறது கிடையாது. பகவான் என்ன பண்றாரு? புத்தி உடைய மனிதர்களுக்கு தலைவனா இருக்காரு. இதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப நமக்கு பிரஜை அப்படின்ற பேர் எப்ப வரும் அப்படின்னா, நாமும் நம்முடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னன்னு தெரிந்து வாழ்ந்தா மட்டும்தான் நம்முடைய நாம் பிரஜைகளா கருதப்படுறோம். சரி, மனித வாழ்க்கைன்னு சொல்லி சொல்றோமே, இந்த மனித வாழ்க்கையுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது சாஸ்திரம் ரொம்ப அழகா அழகா சொல்லி கொடுக்குது. இந்த மனித வாழ்க்கையோட குறிக்கோள் ஒன்னே ஒண்ணுதான்ப்பா. நல்லா எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. மனித வாழ்க்கை அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான் குறிக்கோள். என்னது? தபோ திவ்யம் புத்திரகாயேன சுத்தாத் தஸ்மாத் பிரம்ம சௌக்கியம் தொனந்தம் அப்படின்ட்டு ரிஷபதேவர் ஸ்ரீமத் பாகவத்துல சொல்றார். நாயம் தேக தேகோ பாஜான் விட் அங்கிரி லோகே கஷ்டான் காமான் அர்ஹதி விட்புஜாங்கிரே அப்படின்னு சொல்றார். இந்த மனித வாழ்க்கை அப்படிங்கிறது மிருகங்களை போல உடலை அனுபவிப்பதற்காக கிடையாது. அப்ப எதுக்காக இருக்கு? தபோ திவ்யம், தவம் பண்ணுவதற்காக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த மனித வாழ்க்கையை தவம் பண்ணுவதற்காக இருக்கான். மிருக வாழ்க்கை, அதாவது நாய் வாழ்க்கை அப்படின்னா குலைக்கிறதுக்காக இருக்கு. குயில் வாழ்க்கைன்னா கூவுறதுக்காக இருக்கு. தேனியோடைய வாழ்க்கை அப்படின்னா தேன் சேகரிக்கிறதுக்காக இருக்கு. குதிரையோடைய வாழ்க்கை அப்படின்னா ஓடுறதுக்காக இருக்கு. கழுதையோட வாழ்-, வாழ்க்கை அப்படின்னா சுமக்கிறதுக்காக இருக்கு. குரங்கோடைய வாழ்க்கைன்னா குதிக்கிறதுக்காக இருக்கு. பன்றியோடைய வாழ்க்கை அப்படின்னா உழல்வதற்காக இருக்கு. இப்படி ஒவ்வொரு மிருகத்துடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு விஷயம் செய்யுது. அப்ப மனிதன் என்ன சார் செய்யணும் அப்படின்னா, மனிதன் தவம் செய்யணும். அவன் தான் மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு குரங்கு குதிக்காம அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்துச்சுன்னா அது பேர் குரங்கே கிடையாது. பால் கொடுக்காம ஒரு மாடு மானு கத்தாம அது வேற மாதிரி கத்துச்சுன்னா அது மாடே கிடையாது. நாய் வல்லு வல்லுன்னு கலைக்கணும், அதுக்கு பேர் நாயே கிடையாது. அதே போல மனுஷன் தவம் பண்ணலன்னா அவன் மனுஷனே கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, தவம்னா என்னது? கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ற தவமா அப்படின்னா கிடையாது. தப ஆலோசனை அப்படின்னு தாத்து சொல்லி கொடுக்குறாங்க. ஆலோசனை செய்பவன் மனிதன் அப்படின்னு சொல்றாங்க. ஆலோசனைனா என்னது? நான் எப்படி மற்றவர்களுக்கு நன்மை செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை ஆலோசனை செய்யறவன் பேர் தான் மனுஷன் சொல்லி சொல்றான். இந்த உலகத்துல நம்முடைய ஆலோசனை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, என்னைக்குமே நம்மளை பத்தியே நினைச்சுக்கிட்டு, நம்மளை பத்தியே கனவு கண்டுகிட்டு, நம்மள நாமளையே மறந்துட்டு வாழ்க்கையை வாழக்கூடாது. இது மனித வாழ்க்கை கிடையாது. மனித வாழ்க்கை அப்படிங்கிறது என்னைக்குமே நான் மற்றவங்களுக்கு என்ன நல்லது செய்யலாம், மற்றவங்களுக்கு நான் எப்படி உபயோகமா இருக்கலாம் அப்படின்னு ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா அவன் தான் மனுஷன் அப்படின்னு சொல்றான். பெரிய விஷயம் இல்லையா? இந்த ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மனித வாழ்க்கையே சேஞ்ச் ஆயிடும். யோசிச்சு பாருங்க, மனித குலத்துல எல்லாருமே இப்படி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, எல்லாருமே மற்றவங்க நன்மைக்கு நான் என்ன பண்ணலாம், மற்றவங்க நல்லதுக்கு என்ன பண்ணலாம், மற்றவங்க நான் எப்படி உதவி பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மற்ற மொத்த மனித சமுதாயத்துல எந்த விதமான குழப்பங்களும் வராது, போட்டிகளும் வராது, கஷ்டங்களும் வராது. மனித சமுதாயம் மொத்தம் சேஞ்ச் ஆகி போயிடும். இந்த ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லையே. நாம ஸ்கூல்ல படிக்கும் போதும் சொல்லிக் கொடுக்கல, கல்லூரிலையும் சொல்லிக் கொடுக்கல, நம்ம நாட்டு தலைவர்களும் சொல்லிக் கொடுக்கல, வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்களும் சொல்லிக் கொடுக்கல, கோயிலுக்கு போனா குருவும் சொல்லிக் கொடுக்கல.
இந்த பெரிய ரகசியத்தை யாரும் நம்மளுக்கு மறைச்சிட்டாங்க. இதுதான் பெரிய ரகசியம், மனித வாழ்க்கையோட ரகசியம். என்னது? தவம் அப்படின்னு சொல்றோம். தவம் அப்படின்னா மற்றவர்கள் சந்தோஷத்திற்காக நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிரமங்கள் தான் தவம். நம்ம சொல்றோம் இல்லையா, அப்பா அம்மா சொல்லுவாங்கல்ல, உன்னோட தவமா தவம் இருந்து பெத்தண்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க நிறைய கஷ்டத்தை ஏத்துட்டு இருந்தாங்க, அது தவம். நாம் சுதந்திரமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தலைவர்கள் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு உயிரை விட்டாங்க, அது தவம். நாம் இன்னைக்கு நிறைய கண்டுபிடிப்புகளை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ விஞ்ஞானிகள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, அது அவங்களுடைய தவம். இப்படி தவம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தவம் தான் மனித வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான குறிக்கோள்னு சொல்லி சொல்றார். இருக்கலே உயர்ந்த தவம் என்ன தெரியுமா? நாம் மற்றவர்களுக்கு இந்த கிருஷ்ண ஞானத்தை கொடுப்பதுதான் இருக்கலே உயர்ந்த தவம். அதை கொடுக்கறது எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளணும், அதுதான் உயர்ந்த விஷயம் சொல்லி சொல்றாரு. ஸோ அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் என்ன சொல்றார், பிரஜைகள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படிப்பட்ட பிரஜைகளுக்கு நாதனா இருக்கிறதுனால, பதியா இருக்கிறதுனால பகவானுக்கு பேரு பிரஜாபதிஹி அப்படின்னு சொல்லி சொல்றார். பிரஜா அப்படின்னா புகழ்மிக்க பிறப்பை உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். நம்முடைய பிறப்பு புகழ்மிக்க பிறப்பா இருக்கணும். ஏதோ பிறந்தாரு, வாழ்ந்தாரு, இறந்தாரு அப்படின்னு இருக்கக்கூடாது. நாம் இறந்ததுக்கு அப்புறமும் நம்முடைய பெயரை, நம்முடைய உதாரண, நம்முடைய வாழ்க்கையை ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு மற்றவங்க வாழக்கூடிய அளவுக்கு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும். இல்லைன்னா நாம் வாழ்ந்ததற்கு அர்த்தமே இல்லாம போயிடும். இதான் சொல்றாரு பிரஜாபதிஹி அப்படின்னு எழுபதாவது நாமம். ஓகே, எழுபத்தி ஓராவது நாமம் ஹிரண்ய கர்ப்பக. ஹிரண்ய கர்ப்பக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹிரண்ய அப்படின்னா தங்கம் அப்படின்னு அர்த்தம். கர்ப்ப அப்படின்னா வயிறு இல்ல கர்ப்பம். யார் ஒருவன் ஆஹ் தங்கமயமான லோகத்தில் வசிப்பவனா இருக்கானோ அவனுக்கு பேர் ஹிரண்ய கர்ப்பகா அப்படின்னு சொல்லி சொல்றார். ஹிரண்யம் அப்படின்னா இங்க வைகுண்டம் அப்படின்னு அர்த்தம். சோ பகவான் என்ன பண்றாரா, கர்ப்பத்துல வச்சு பாதுகாக்கிற மாதிரி வைகுண்டத்துல வச்சு பாதுகாக்கிறாங்களாம். பெரிய பொக்கிஷம் இல்லையா? பெரிய பொக்கிஷத்தை வீதியில எடுத்துட்டு போட்டுறக்கூடாது. நமக்கு தெரியாது பகவானுடைய பெருமை என்னன்னு தெரியாது. நாம் என்ன பண்றோம், பகவானை அப்படியே எங்கேயோ வச்சு வழிபாட ஆரம்பிச்சிடும். நான் வைகுண்டத்துக்கு போனோம் அப்படின்னா பகவானை ஏழு பிரகாரத்துக்குள்ள வச்சு பாதுகாத்து வழிபட்டு இருக்காங்களா அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள். அவங்களுக்கு பயமா, பகவானை யாராவது வந்து பிடிச்சிருவாங்களோ, பகவானை யாராவது வந்து தாக்கம் வந்துருவாங்களோ அப்படின்னு பயமா. உண்மையில பகவானுக்கு ஒன்றும் ஆகாது, வைகுண்டத்துக்குள்ள யாரும் வரவும் முடியாது. பட் இருந்தாலும் அந்த பக்தர்களுக்கு பகவான் மேல இருக்கக்கூடிய அன்புனால இந்த பகவான் என்ன பண்றாங்க, உள்ள வச்சு பாதுகாத்துக்கிறாங்களாம். ஆஹ் இதற்கு இன்னொருத்தவங்க சொல்றாங்க, வைகுண்டம் அப்படிங்கிறது அஹ், அயோத்தியை போன்றதுதான். ம். அயோத்தியா அப்படின்ற நம்ம வார்த்தை கேள்விப்பட்டிருக்கோம். அயோத்தியா அப்படின்னா எந்த இடத்துல யுத்தம் செய்யணும் அப்படின்ற எண்ணமே வராதோ அதுக்கு பேர் அயோத்தியா அப்படின்னு அர்த்தமா. ம். நீங்க யோசிச்சு பாருங்க, ராமாயணத்துல ராவணன் என்ன பண்ணான், இந்திர இந்திரன் வரைக்கும் போனான், இந்திரலோகம் வரைக்கும் போனான். போய் அங்க என்ன பண்ணான், அவங்களையும் வெற்றி கொண்டு வந்துட்டான். ஆனா கனவுல கூட ராவணன் வந்து நினைக்கலையா, நம்ம அயோத்தியா போய் அங்க போய் நம்ம சண்டை போட்டு அவங்கள ஜெயிக்கலாமா நினைக்கவே இல்லையா. அயோத்தியாவுக்கு வந்திருக்கலாம்ல, அயோத்தியாவுக்கு வந்து அங்கேயும் சண்டை போட்டு அயோத்தியா ஆட்சி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம்ல, வரலையா. ஏன்னா அயோத்தியா பக்கம் கூட தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தானா ராவணனே. அப்படி நினைச்சிட்டு இருந்தானா மத்த அசுரர்கள் யோசிச்சு பாருங்க, யாருமே அயோத்தியாவுக்கு போய் நம்ம ச- போர் போர் புரிந்து அவங்கள நம்மளை கைப்பற்றலாம்னு நினைக்கவே மாட்டாங்களாம். இது எப்படி இருக்கு அப்படின்னா, நாம இங்க இருந்து வைகுண்டத்துக்கு போய் ஒரு ஒரு பெரிய போரை செஞ்சு அந்த வைகுண்டத்தை பிடிச்சிடலாம் அப்படின்னு யாரும் கிளம்ப மாட்டாங்க. ஏன்னா அது போவதற்கு முடியாத இடம், பேதிக்க முடியாத இடம். அதனால சாஸ்திரமே சொல்லுது, தேவானாம் பூரயோத்தியா அப்படின்னு சொல்லுது. தேவர்கள் கூட பேதிக்க முடியாத, தேவர்கள் கூட நுழைய முடியாத இடமா அது அயோத்தியை, அயோத்தி அப்படின்ற வைகுண்டம் இருந்தா. ஸோ பகவானை என்ன பண்றாங்க, அந்த வைகுண்டத்துல வச்சு பாதுகாக்கிறாங்களா. எப்படி பாதுகாக்கிறாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய நித்தியசூரிகள் கண்ணு கூட கண் விழியை கூட நகர்த்துறது கிடையாது, அப்படியே பார்த்துட்டு இருக்காங்களாம். எங்கேயாவது கண் விழி மூடும் பொழுது பகவானை யாராவது கடத்திட்டு போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல, உண்மையில அது பயம் அப்படின்னு சொல்லி சொல்றதை விட அன்பு தான். என்ன பண்றாங்க, அப்படியே பார்த்துட்டு இருக்காங்களாம். இதுக்கு மேல ஆதிசேஷன் தலைக்கு மேல படுத்துக்கிட்டு அவர் புஸ் புஸ்ன்னு நிறைய நெருப்பு விட்டுட்டு இருக்காராம். பக்கத்துல யாரும் வராதீங்க, எங்க சுவாமி பக்கத்துல யாரும் வராதீங்க, எதிரிகள் எதிரிகளாக தூரம் ஓடி போயிடுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாராம், மேல இருந்து நெருப்பு வேற கக்கிட்டு இருக்காராம். அதனால்தான் இந்த பகவானை அந்த அயோத்தியை வச்சு எப்படி பாதுகாக்கிறாங்களோ அது போல வச்சு பாதுகாக்கிறாங்க. நாம என்ன தெரியுமா பண்ணோம், நம்முடைய இதயம் அப்படின்ற அந்த ஹிரண்யம், நம்ம இதயம் தங்கம் மாதிரி மாறி போயிடணும். தங்கமான மனசார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நமக்கு அந்த பேர் வந்துருச்சான்னு தெரியல. நம்ம என்ன சொல்றாங்க, கல்லு மனசார் அப்படின்னு நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ கல்லு மனசா இருக்கக்கூடாது, தங்கமான மனசா மாறி போயிடணும். தங்கமான மனசுன்னு என்னது? தங்கம் அப்படிங்கிறது நல்ல ஜொலி ஜொலிப்பா இருக்கும். தங்கம் அப்படிங்கிறது என்னைக்கும் மதிப்பு இருக்கும். தங்கத்தை பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ அப்படி நம்முடைய இதயம் எப்படி மாறி போயிடும் அப்படின்னா ரொம்ப மதிப்பு மிக்க இதயமா மாறி போயிடும். அழுக்குகள்லாம் போய் நல்ல பிரகாசமான நல்ல குணங்களுடைய இதயமா மாறி போயிடணும். எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய இதயமா மாறி போயிடணும். நல்ல வெளிச்சமா இருக்கும். என்னைக்குமே ஒரே குழப்பத்திலையும் ஒரே கவலையிலையும் என்ன செய்யறதுன்னு தெரியல, எப்படி இருக்க போறேன்னு தெரியல அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கக்கூடாது. அப்பா அவர்கிட்ட போய் பேசினா நம்மளுக்கு கொஞ்சம் நல்ல விளக்கம் கிடைக்கும், அவர்கிட்ட பேசினா நம்மளுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மாறி போயிடணும். நம்ம கிட்ட பேசினா குழப்பம் வரும்னா நம்மளே குழம்பி இருக்கோம், இன்னொருத்திட்ட பேசி அவருக்கு அவர்கிட்ட பேசினா இன்னும் குழப்பம் தான் வரும்னா அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி பக்தர்கள் இருப்பாங்க, தூய பக்தர்கள் இருப்பாங்க. நமக்கு நிறைய குழப்பத்தோட மனசுல போவோம், என்ன பண்றேன்னு தெரியல, என்ன பண்றேன்னு தெரியலன்ட்டு. நீங்க போய் உக்காந்த உடனே அவங்க ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் சொல்லுவாங்க, அவ்வளவுதான், குழப்பம் எல்லாம் போயிடும். அவ்வளவுதானா, நம்ம ஏதோ பெருசா நினைச்சிட்டு இருந்தோமே, இவ்வளவுதானா விஷயம், அடே நமக்கு தெரியாம போயிடுச்சே. காரணம் என்னது? அவங்க இதயம் கிளீனா இருக்கு, அவங்க இதயம் பிரகாசமா இருக்கு. எதனால? பக்தினால நிரம்பி இருக்கு. அதனால அவங்க கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவாங்க. உடனே உங்க மனசுல கூடிய கவலை எல்லாம் போயிடும். அப்படிப்பட்ட மனசு தான் தங்கமான மனசுன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த தங்கமான மனசுல தங்கமான நம்முடைய பகவான் என்ன கொண்டு போய் சே சேர்த்துடணும். அதான் ஹிரண்ய கர்ப்பகா. ஸோ எந்த மனசு தங்கமா இருக்கோ அந்த இடத்துல தங்கிடுவாராம் பகவான், தங்கிடுவாராம். ஸோ பகவானும் தங்கணும் அப்படின்னா தங்கமான மாளிகை வேணும் இல்லையா? தங்க மாளிகை வேணும் அவருக்கு. சும்மா சாதாரண மாளிகையில தங்க போறது கிடையாது. ராதா ராஜாதி ராஜன் இல்லையா? ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணணும், தங்க மாளிகைன்னா நம்ம பெருசா மாளிகையெல்லாம் கட்ட தேவையில்லை. நம்ம இதயத்தையே என்ன மாத்திடணும், தங்கமா மாத்திடணும். என்னைக்கும் குழப்பம் இல்லாம, பிரச்சனை இல்லாம, கவலை இல்லாம, தேவையில்லாத விஷயங்கள்லாம் உள்ள போட்டு குழப்பிக்காம நான் பகவானுக்கு சேவை பண்ணணும், அவ்வளவுதான். பகவானுக்கு எப்படியெல்லாம் சேவை பண்ண முடியுமோ அப்படி சேவை பண்ணணும். மற்றவங்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்கணும், அவ்வளவுதான். வேற எதையும் நினைக்கக்கூடாது. மற்ற இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இந்த கவலை அந்த கவலை, இது செய்யணும் அது செய்யணும், அதெல்லாம் தானா நடந்துட்டே இருக்கும். நீங்க ஆன்மீகத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பௌதிக வாழ்க்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் கிருஷ்ணர் பாத்துக்கிறார். நான் இன்னும் ஆன்மீகத்துல வரவே இல்லை, ஏதோ இருபது பர்சன்ட் தான் வரேன் அப்படின்னா பௌதிக வாழ்க்கை நீங்க தான் பாத்துக்கணும். ஸோ உங்களுக்கு பொறுப்பு கிருஷ்ணர் எடுத்துப்பார். எப்ப நீங்க கிருஷ்ணருடைய சேவையை முழுமையா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹிரண்ய கர்ப்பா. அடுத்த சொல்றாரு பூகர்பகா அப்படின்னு சொல்றார். பூகர்பகா அப்படின்னா பூமியை தன்னுடைய கர்ப்பத்தை வச்சு பாதுகாக்கிறானா பகவான். பூகர்பகா அப்படின்னு சொல்லி சொல்றார். பூமாதேவியை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுக்குறாங்க. லக்ஷ்மி தேவிக்காவது வெறும் பாத சேவை மட்டும்தான் கொடுத்துருக்காராம். லக்ஷ்மிக்கு வெறும் பாத சேவை மட்டும்தான், பாதத்தை தொட்டு என்ன பண்ண முடியும், சேவை பண்ண முடியும் லக்ஷ்மி தேவினால. ஆனா பூதேவி கிட்ட மட்டும்தான் பகவானுக்கு அவ்வளவு ஆசையம். கிடந்து இருந்து நின்று அளந்து கோலாய் கீழ்ப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார் சொல்றார். என்னென்ன பண்ணிருக்காரு இந்த பூமாதேவிக்கு? பூமாதேவி மேல கிடந்து படுத்திருக்காரு, இருந்திருக்காரு, நின்று இருக்காரு, நடந்திருக்காரு, அளந்திருக்காரு, ஓடி இருக்காரு, ஆடி இருக்க, எல்லாம் இந்த பூமாதேவி மேல பண்ணியிருக்காரு. லக்ஷ்மிக்கு ஓர வஞ்சனை, வெறும் பாதத்தை மட்டும் கொடுத்தாரு. வெறும் பாத சேவை மட்டும்தான் பண்ண முடியும் லக்ஷ்மினால. லக்ஷ்மிக்கு இந்த இந்த பாக்கியெல்லாம் கிடைக்கல, ஸ்ரீதேவிக்கு இது கிடைக்கல, பூதேவிக்கு தான் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ பூதேவி மேல அவ்வளவு ஆசையம் அவருக்கு. அந்த பூதேவிக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆதிசேஷன் தான் வந்து பூமியை தாங்கிட்டு இருக்காரு. அந்த பூமியை தாங்க ஆதிசேஷனா இருந்து பூமியை தாங்கிட்டு இருக்காரு. வாமனனா இருந்து பூமியை அளந்தாரு, வராகனா இருந்து பூமியை தூக்குனாரு. இப்படிலாம் செய்யும் பொழுது லக்ஷ்மி தேவி பார்த்துட்டே இருக்காங்களாம். உம் நீங்க பூதேவிக்கு இவ்வளவு நல்லா சலுகை எல்லாம் பண்றீங்க, எங்களுக்கெல்லாம் அந்த சலுகை எல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா அவங்க சண்டையெல்லாம் போட மாட்டாங்களாம். எப்பயும் ஆஹ் அவங்க ரொம்ப பொறுமை அதிகம், லக்ஷ்மி தேவிக்கு பொறுமை அதிகம். ஆஹ் சத்யபாமா மாதிரி, சத்யபாமா என்னைக்கு ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. சாரி, ருக்மிணி மாதிரி. ருக்மிணி என்னைக்கு பொறுமையா இருப்பாங்க. சத்யபாமா அப்படிலாம் கிடையாது. சத்யபாமா ரொம்ப டேரிங் டைப்பு. கிருஷ்ணர் கூட சண்டை போடுவாங்க, கிருஷ்ணரையே பிடிச்சி கண்ட்ரோல் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிதான் இங்க சொல்றாரு. இது யாரு சொல்றாங்க அப்படின்னா, விராதன் அப்படின்ற அசுரன் சொல்றானா இந்த விஷயத்த ராமாயணத்துக்கு. விராதன் சொல்றானா, சுவாமி நீங்க வந்து ஆதிசேஷனா இருந்து இந்த பூமியை தாங்குறீங்க, வாமனா இருந்து பூமியை அளக்குறீங்க, வராகனா இருந்து பூமியை தூக்குறீங்க, இதெல்லாம் செஞ்சா உங்களுக்கு லக்ஷ்மி லக்ஷ்மி இதெல்லாம் செஞ்சா கோவப்பட மாட்டாங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறானா. எதுக்கோ அவன் ஏதோ பேசுறவன், அந்த சாக போறவன் என்ன பண்றான், பகவான் கிட்ட இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கிறானா. ஸோ அப்ப நான் பாக்குறோம் பூகர்பகா அப்படின்னு பேர் கொடுக்குறாரு. பகவான் என்ன பண்றாரு, பூதேவிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாராம் ஸ்ரீதேவியை காட்டிலும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, சீதையையும் ஆண்டாளையும் சமப்படுத்தி பேசுறார். சீதை எவ்வளவு பொறுமையா இருப்பா, அதே சமயத்துல ஆண்டாள் அப்படிலாம் கிடையாது. ஆண்டாளுக்கு நிறைய அட்டென்ஷன் தேவை. ஆண்டாள் வந்து பூதேவியை போல, ஸ்ரீதேவி போல ஆஹ் சீதாதேவி. ஸோ சீதைக்கு எப்படி தெரியுமா, சீதையை வந்து அசோகவனத்துல உட்காந்துட்டு இருக்கா. உட்காந்துட்டு இருந்தா பதினோரு மாசம் ராமரை பார்க்கவே இல்லை, ரொம்ப கஷ்டத்துல உட்காந்துட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது திரிஜடை அப்படின்ற ஒருத்தி, விபீஷனுடைய மகள் திரிஜடை, அவன் வந்து சொல்றா, நான் ராமரை கனவுல பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சொன்ன உடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, ராமனை நீ கனவுல பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இது சீதை. ஆனா ஆண்டாள் இருக்கா இல்லையா, ஆண்டாள் அப்படி கிடையாது. ஆண்டாள் சொல்றா, என் கனவுல ராமர் வரணும், உன் கனவுல வந்தா எனக்கு என்னடி தோழி தோழி சொல்றா, என் கனவுல ராம் என் கனவுல கிருஷ்ணன் வந்தான், உன் கனவுல கிருஷ்ணன் வந்தாதான் பத்தாது, என் கனவுல கிருஷ்ணன் வரணும், அப்பதான் நான் ஒத்துப்பேன் அப்படின்ட்டு ஆண்டாள் சண்டைக்கு வருவாளாம். அதே போல சீதை சொல்றா, நான் வந்து ராமருடைய வில் சத்தத்தை கேட்டா மட்டும் போதும், அந்த வில் நான் ஏற்றக்கூடிய சத்தத்தை கேட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி சீதை சொல்லுவாளாம். ஆண்டாள் சொல்லுவாளாம், எனக்கு கிருஷ்ணன் பேசுறதை கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் டிமாண்ட் பண்ணுவாளாம். சீதை சொல்லுவாளாம், ராமரை பத்தி ஹனுமான் சொன்னா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாளாம். ஆண்டாள் சொல்லுவாளா, எனக்கு குரங்கெல்லாம் சொல்லக்கூடாது, கிருஷ்ணரை பத்தி எனக்கு வந்து யார் சொல்லணும், சுதர்சன சக்கரம் வந்து பேசணும் என்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாளாம். இதெல்லாம் வந்து ஒரு ஆழ்வார் வந்து தன்னுடைய பாசுரத்துல சொல்லி கொடுக்குறார் நமக்கு. இப்படியாக சீதாதேவி ஸ்ரீதேவி ரொம்ப அடக்கமா இருந்தாலுமே கூட பகவான் என்ன பண்றாரு, பூதேவிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஏன் தெரியுமா கொடுக்குறாரு? நம்மளை தாங்கிட்டு இருக்காளே, நம்மளை தாங்கிறது பெரிய விஷயம் இல்லையா பூதேவி. நம்மளை போன்ற எதற்கும் பிரயோஜனம் இல்லாத மக்களை தாங்கிக்கிட்டு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காளே, அதுக்கே நம்ம என்ன பண்ணணும், நன்றி சொல்லணும். சோ பகவான் நம்முடைய நன்றி சொல்வதற்காக என்ன பண்றாரு, ஸ்ரீதேவிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார். நம்மை போன்ற உதவாத ஒரு சில எத்தனையோ ஆத்மாக்கள் இருந்துட்டு இருக்கோம், பகவானுக்கு பிரயோஜனம் இல்லாமல் நிறைய பாவகரமான காரியங்களை பண்ணக்கூடிய ஆத்மாக்கள் நிறைய பேர் இருக்கும். ஸோ நம்ம எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சிக்கிட்டு நம்ம எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறா இல்லையா. உண்மையில பூதேவி தான் ரொம்ப பொறுமையானவன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ஒரு அம்மாவுக்கு பார்த்துட்டே இருப்பா, எவ்வளவு நேரம் பொறுமையா இருப்பா. ஏண்டா சொல்ற பேச்சு கேட்க மாட்டேன்டா, அப்பா சொல்ற பேச்சு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அம்மாவே பொறுமையில இருந்து டப் டப்னு அடிச்சிருவா. ஆனா இந்த அம்மா என்ன பண்றா, பூதேவி, நாம் எத்தனை பிறவிகள், எத்தனை எத்தனை பிறவிகள், ஒண்ணு ரெண்டா எத்தனையோ பிறவிகள் நம்ம என்ன பண்றோம், பகவான் பக்கத்திலேயே போகாம நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வீணடிச்சிட்டு இருக்கோம். பூதேவி என்ன பண்றா அப்படின்னா பார்த்துக்கிட்டே இருக்கா, இவனை என்னடா பண்றது, ஒரு நாள் கூட வரமாட்டேங்கிறானே, சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறானே சொல்லிட்டு டப்புன்னு பிளந்துட்டா அப்படின்னா பூகம்பம் தான், நிலநடுக்கம் தான், எல்லாம் உள்ள போயிட வேண்டியதுதான், எல்லாம் சுவாகாதான். ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் எல்லாத்தையும் முழுங்கிடுவா. இல்லைன்னா ஒரு நிமிஷத்துல பெரிய ஒரு புயலை கொண்டு வந்து எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடுவா. பண்ண முடியும், பூதேவினால பண்ண முடியும். ஆனா அதை பண்றது கிடையாது, பொறுமையா காத்துட்டு இருக்கா, சரி வருவாங்க வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு. அதனாலதான் அந்த பூதேவிய பகவான் தன்னுடைய கர்ப்பத்தை வச்சு பாதுகாக்கிறார். கர்ப்பம் அப்படின்னா தன்னுடைய பாதுகாப்புல வச்சு பாத்துக்கிறார். அதனால அவருக்கு பேரு அஹ் பூகர்பகா அப்படின்னு சொல்லி பேர் கொடுக்கிறார். சரி, ஓகே, அடுத்த பேர் என்னது? மாதவகா. ஓகே, ம் அடுத்த பேர் மாதவகா அப்படின்னு பேர் கொடுத்துருக்காங்க. ம அப்படின்னா பூ பூகர்பகான்னு சொன்ன உடனே அப்புறம் லக்ஷ்மி கோவம் வந்துடும் இல்லையா, பாவம் லக்ஷ்மி கோச்சிப்பா இல்லையா, அதனால அடுத்த பேரே மாதவகான்னு கொடுத்தாங்க. இல்ல இல்ல, நான் பூதேவி மட்டும் பாத்துக்க மாட்டேன், நான் லக்ஷ்மியும் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி பேர் கொடுக்குறாங்க. என்ன பேர்? மாதவகா அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. மாதவகா அப்படின்னா என்னது? எவன் ஒருவன் லக்ஷ்மியை ஸ்ரீதேவியை தன்னுடைய மார்பில வச்சு பார்த்துக்கிறானோ அவனுக்கு பேர் மாதவகா அப்படின்னு பேர் கொடுக்குறாரு. நாம் எல்லாரும் நம்முடைய மனைவியை ஒரு ஒரு சில இடத்துல இடம் கொடுத்துருப்போம். ரொம்ப இடம் கொடுத்துட்டீங்க சார் உங்க வீட்டுல அப்படின்லாம் சொல்லுவாங்க. பகவான் என்ன பண்ணிருக்காரு, அவருடைய இதயத்தையே எடுத்து கொடுத்துட்டாராம், நீங்க வந்து தங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாராம். லக்ஷ்மி தேவி வந்ததுக்கு அப்புறம் அங்க அந்த இடத்துல இருந்து திரும்பி போறதே கிடையாது. லக்ஷ்மியா சக லக்ஷ்மியா ரிஷிகேஷா தேவ்யா காருண்ய ரூபயா ரக்ஷக சர்வ சித்தாந்தே வேதாந்தே பிச்ச கீயதே அப்படின்னு சொல்லி சொல்றான். எப்பயும் நமக்கு பகவான் ரக்ஷணம் கொடுக்கணும் அப்படின்னு லக்ஷ்மி தேவியோட சேர்ந்த லட்சணம் கொடுக்குறாரு. ஸோ லக்ஷ்மி தேவி என்ன பண்றது கிடையாது, என்னைக்குமே அகல இல்லையேன்னு என்று அலர்மேல் மங்கை உரை மார்பான்னு சொல்லி சொல்ற மாதிரி என்னைக்கும் பிரியாம அப்படியே உட்காந்துட்டே இருப்பாங்களாம். லக்ஷ்மி தேவி பிரியறதே கிடையாது. அந்த லக்ஷ்மி தேவியுடைய பெருமையை சொல்ல வந்ததுதான் மாதவஹா அப்படின்ற இந்த நாமம். பகவானுக்கு எத்தனையோ பேர் இருக்கு. சேஷ, மகேஷ, குகேஷ, வாகீஷ, கணேஷ, சுரேஷ, இந்த எல்லா ஈசர்களும் ஒரு ஈசனுக்காக காத்துட்டு இருக்காங்களாம். அவன் யாரு? ரமேஷா. ரமய ரமையனுடைய ஈசன். ரம அப்படின்னா சீதா, ரம அப்படின்னா லக்ஷ்மி. இந்த ரமேஷனை பார்ப்பதற்கு இத்தனை ஈசர்கள் காத்துட்டு இருக்காங்களாம். அதனால அவன் பேரு மாதவஹா அப்படின்னு பேர் கொடுக்குறாரு. சரி, இந்த மாதவஹா அப்படின்ற பேர் வந்து ரொம்ப பெருசு, நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நான் இன்னைக்கு இப்ப சொல்ல முடியல, எனக்கு அடுத்தது ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. நான் இந்த இந்த லெக்சரை ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். மறுபடியும் உங்களுக்கு அடுத்த லெக்சர் வரும்போது இதை நான் வந்து இன்னும் விளக்கமா சொல்ல முயற்சி பண்றேன். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம வியாக்கியானம் கி ஜாய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜாய். ஹரே கிருஷ்ணா. Balabhadra Prabhu, thank you Prabhuji. Hare Krishna.